வாழ்க்கை நடத்தும் போது அந்த நமக்கு எதிர்பாலினம் ஆணோ பெண்ணோ
சாமி.
அவங்க உடலை நம்பி நம்ம அவங்களோட சேர்ந்து வாழ்றோமா, இல்ல அவங்க கிட்ட இருக்க உயிரை நம்பி வாழ்றோமா சாமி?
உடலை நம்பிதான் சாமி ஆமா.
வாழ்றோம். அவரது உடலை நம்பித்தான் வாழ வேண்டியதாக இருக்கிறது.
சாமி.
உடல் ஒரு பொய் என்று தெரிந்தும் அந்த உடலோடு வாழும் ஒரு நிர்பந்தம் மனித வாழ்க்கையில் ஏற்படுகிறது.
சரி சரி.
உடல் ஒரு பொய் என்று தெரிந்தும் மெய்யான ஆத்மா அந்த பொய்யான உடலுக்குள் இருந்து கொண்டு எல்லாவற்றையும் மெய்யென்று நினைக்க வைக்கிறது.
சாமி.
இரண்டு பொய்யான உடல்கள் ஒன்றுக்கொன்று ஆறுதலாக இருப்பதாக சொல்லிக்கொண்டு நன்றாக வாழ்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது.
சாமி.
இதில் சண்டை வேறு, பிரிவு வேறு, விவாகரத்து வேறு. இந்த மனிதனின் செயல்களை பார்க்கிற போது விந்தையாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. உயிரை ஒரு பொருட்டாக நினைக்காமல் அதை பத்திரமாக இருக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நினைவும் இல்லாமல் தடுமாறிக்கொண்டு வாழ்வதும், தண்ணி அடிச்சுட்டு வாழ்றது, தடுமாறிக்கொண்டு வாழ்வதும், நான் யார் தெரியுமா என்று வீரமாக பேசி வாழ்வதும் சில நேரங்களில் அதை நினைத்து பார்க்கின்ற போது சிரிப்பை தவிர வேறு எதுவும் வருவதில்லை.
சரி. சரி.
நிரந்தரமில்லாத உடலை வைத்துக் கொண்டு நீ பேசும் வார்த்தைகளில் அடுத்தவர் மனதை புண்படுத்தி கொண்டு நீண்ட நாள் வாழ்ந்து என்ன செய்ய போகிறாய்?
சாமி.
உடல் ஒரு மாயை என்று சொன்னால் எல்லோருக்கும் அது பிடிப்பதில்லை. உடல் ஒரு மாயை என்ற உண்மையை நீ உணர்ந்து கொண்டால் இந்த உடல் இருக்கின்ற காலம் வரை மனதை நிதானப்படுத்தி மனதை சாந்தமாக வைத்து வாழ்க்கையை மனம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வைத்துக் கொள்ளலாம் அல்லவா?
சாமி.
வேதாந்தம் பேசினாலும் சரி, சித்தாந்தம் பேசினாலும் சரி, தத்துவம் பேசினாலும் சரி, உடல் பொய்தான்.
சரி.
இந்த உடலை மெருகேற்றி காட்டுவதற்கு என்ன பாடுபடுகிறாய்? காடுமடையை அலைந்து திரிந்தாலும் உடல் பொய்தான்.
சரி.
மெய்யான ஆத்மாவே இறைவன். அவன் உன்னோடு இருக்கும்போது இந்த உடல் மெய்யாகவே உனக்கு தெரியும். உன்னோடு இருக்கும் ஆத்மா உனக்கு வேண்டியதையெல்லாம் செய்து தரும் என்ற நம்பிக்கையை உனக்குள் உண்டாக்கிக் கொள். உடல் எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை, உனக்கு கிடைத்திருக்கிறது. அதற்குள் உணர்வு கிடைத்திருக்கிறது. அந்த உணர்வை வைத்து நன்மை தீமைகளை உனக்கு பிரித்து பார்ப்பதற்கான அறிவு உனக்கு கிடைத்திருக்கிறது. இது போதும் என்ற உணர்வு மட்டும்தான் உனக்குள் ஏற்படுவதில்லை. இது போதும் என்ற உணர்வு உனக்குள் மட்டும் வந்துவிட்டால் பேரின்ப சுகத்தை தானாக பெற்று விடுவாய். எப்போதும் உண்மையை தெரிந்து கொள்.